தலைப்புச் செய்தியை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இது இது இன்னும் கொஞ்சம் தலைப்புச் செய்தி போடுபவர்களே கொஞ்சம் கவனமாகத்தான் போடணும். அனுமதி மறுப்பு காரணங்களுக்காக, நீங்கள் கூட்டமே நடத்தக்கூடாதுன்னு என்று இல்லை, பாதுகாப்பு கொடுப்பதில் சிக்கல்கள் இருக்கும் என்பதனால். நடப்பாண்டில் ஏழு கர்நாடக இசைக்கலைஞர்கள் ஐஐடியில் பிடெக் படிப்பில் சேர்ந்துள்ளனர். ஜேஇக்காக நீங்கள் உங்களுடைய கலை கற்றுக்கொள்ளுதலை நீங்கள் நிறுத்திவிடாதீர்கள் என்று சொல்வதற்காக, உங்களுக்கென்று ஒரு ஸ்பெஷல் கோட்டா என்பதை உருவாக்குவதற்கான அவர்களை தனியாக கூப்பிட்டு இன்டர்வியூ செய்வது போல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடவர்களுடன் உறவு வைத்துக் கொள்வதற்காக பழக்கி அதை கை மாற்றி விடுறது. இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பேசினா ரொம்ப ரொம்ப கேவலமாக அசிங்கமாக இருக்கும். இவ்வளோ பெரிய மனுஷன் அப்படின்னு. ஆனால் இவருடைய நண்பர்கள் யாருன்னு பார்த்தா, நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக எப்ஸ்டீன் ஃபைலை வெளியில் கொண்டு வருவேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். ஆட்சிக்கு வந்தார், ஃபைல்ஸ் வெளில வரல. என்ன என்ன காரணம்னா, ட்ரம்ப்புடைய பேர் பல இடங்களில் பல கடிதங்களில் வருது. ஸோ ட்ரம்ப்போட ரோல் என்ன இந்த இதில்? Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. இந்த தினசரி செய்தித்தாள்களில் வரக்கூடிய செய்திகளை, முக்கியமான செய்திகளை அலசும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நாம் Kizhakku News யூடியூப் சேனலில் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாவதாக இந்து தமிழ் திசையில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. சேலத்தில் டிசம்பர் நான்கு அன்று தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டம் நடத்த அனுமதி மறுப்பு. உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவம் கரூரில் நடந்தது. அதில் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த ஸ்டாம்பீட் கூட்ட நெரிசலில் மிதிப்பட்டு மூச்சு திணறலால் இறந்து போனார்கள். கடைசியாக விஜய் கலந்து கொண்ட கூட்டம் அது. அதுக்கப்புறமா மிகப்பெரிய அரசியல் நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்தன. அந்த கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் வந்து பேசுவதாக இருந்தது. மிக நெருக்கமான இடம், எக்கச்சக்கமான மக்கள் காலையிலிருந்து காத்திருந்தார்கள். அதுக்கப்புறமா அந்த கூட்ட நெரிசல் நடந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று, பலர் இறந்து போனதை பார்த்தோம். அதற்கு பிறகு விஜய் வெளியில் வரவே இல்லை. இனிமேல் அவர் மேற்கொண்டு கூட்டத்திலெல்லாம் பங்கெடுப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது. இப்பொழுது வந்து டிசம்பர் நான்கு அன்று ஒரு சேலத்தில் ஒரு கூட்டம் நடத்துவதாக அதற்கு அனுமதி கேட்டு இருக்காங்க. அதற்கு காவல்துறை மறுத்திருக்கிறது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் வந்தால் கூட்டம் இருக்கும், கூட்டம் வந்தால் மக்கள் இறந்து போவாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை.
வேறு சில காரணங்களுக்காக சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்குறது வந்து அவங்க கேட்டிருந்தது, அதாவது தாவேக்காவிலேருந்து கேட்டிருந்தது சேலம் கோட்டை மைதானம், போஸ் மைதானம், அது கெஜல் நாயக்கன் பட்டி, இதில் ஏதாவது ஒரு இடம் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல ஏற்பாடுகள் செய்து கொள்வோம், மக்களை சந்திப்பதற்கான ஒரு பாசிபிலிட்டி அங்கே இருக்கும் அப்படின்ட்டு. அதற்கு அவர்கள் என்ன காரணம் கொடுத்துருக்காங்கன்னா, டிசம்பர் நாலாம் தேதி கார்த்திகை தீபம், அதில் வந்து திருவண்ணாமலையில் நடக்கிற அந்த கிரிவல நிகழ்ச்சிக்கு திருவண்ணாமலையிலேருந்து மட்டும் இல்லை, சேலம் மாநகர போலீஸாரும் இந்த பாதுகாப்பு பணிக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். அதே மாதிரி டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நினைவு தினம், அதுக்கும் மாநகரம் முழுவதும் போலீஸார் பாதுகாப்பு இருக்கும். ஸோ அதற்கெல்லாம் வந்து காவலர்கள் நிறைய தேவைப்படுறதுனால டிசம்பர் நான்காம் தேதி அன்று நீங்கள் கூட்டம் நடத்துனீங்கன்னா அதற்கு காவலர்களை அனுப்புவது கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து வேறு ஒரு தேதி தேர்ந்தெடுங்க, நாங்கள் அதை பரிசீலித்துட்டு சொல்கிறோன்ட்டு. அதனால் இந்த தலைப்புச் செய்தியை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இது இது இன்னும் கொஞ்சம் தலைப்புச் செய்தி போடுபவர்களே கொஞ்சம் கவனமாகத்தான் போடணும். அனுமதி மறுப்பு காரணங்களுக்காக, நீங்கள் கூட்டமே நடத்தக்கூடாதுன்னு என்று இல்லை, பாதுகாப்பு கொடுப்பதில் சிக்கல்கள் இருக்கும் என்பதனால் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இதை வந்து நம்ம ஒரு பெரிதுபடுத்த வேண்டாம். ஆனால் என்ன முக்கியம்னா, விஜய் மீண்டும் பொதுக்கூட்டத்துக்கு வந்து மக்களை சந்திப்பதில் ஆவலாக இருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இதில் எடுத்துப்போம். இந்த செய்தி வந்து தினத்தந்தியில் வந்திருக்கு, மற்ற சில செய்தித்தாள்களையும் வந்திருக்கு. கர்நாடக சங்கீதம் படித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு, ஐஐடி இயக்குனர் Kamakoti தகவல். செய்தி என்ன சொல்லுதுன்னா, கர்நாடக சங்கீதம் படித்தவர்கள் ஜேஇஇ தேர்வு மூலம் ஐஐடியில் சேர்வதற்கு சிறப்பு இடஒதுக்கீடு வழங்கப்பட உள்ளதாக சென்னை ஐஐடி இயக்குனர் Kamakoti தெரிவித்துள்ளார். சென்னையில் வந்து ஸ்பிக் மேக்கேன்னு ஒரு நிகழ்ச்சி நட ஸ்பிக் மேக்கேங்கிறது வந்து இந்திய பாரம்பரிய கலைகளை மக்கள், குறிப்பாக மாணவர்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்காக ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால், முப்பது வருடம் கூட இருக்கும், அதுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் ஒரு கூட்டத்தில் பங்கெடுக்கும் பொழுது சென்னை ஐஐடியுடைய இயக்குனர் இதை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சென்னை ஐஐடியில் மட்டுமில்லை, அனைத்து ஐஐடிகளிலும் ஒரு சூப்பர் நியூமரரி இடஒதுக்கீடுன்னு ஒன்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய இடங்களாக இல்லாமல் புதிதாக சில இடங்கள் மிக குறுகிய எண்ணிக்கையில் தான் இருக்கும், ஏற்படுத்தி அதுக்கு விளையாட்டில் சிறப்பாக இருப்பவர்களுக்கு அது கொடுக்கப்படுகிறது. இது செஸ்ஸு, கிரிக்கெட்டு என்று தொடங்கி கிட்டத்தட்ட அத்லெட்டிக்ஸ் ஒரு பதினாலு பதினைந்து விளையாட்டுகளில் சிறப்பாக விளையாடுபவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னு வச்சுங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படின்னாலுமே நீங்கள் ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் எழுதணும், மெயின்ஸ் ஜேஇ மெயின்ஸ்னு சொல்லுவோம், அதை எழுதி அதில் தேர்ச்சி பெற்று ஜேஇ அட்வான்ஸ்டு அடுத்த லெவல் எக்ஸாம் இருக்குது, அதை தேர்ச்சி பெற்று காமன் ரேங்க் லிஸ்ட்னு ஒன்று வரும். அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் இதை தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லாருக்கும் இல்லை, அதில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை, இப்போல்லாம் வந்து சுமார் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் பேருக்கு ரேங்க் கொடுக்குறாங்க. அந்த ரேங்கில் நீங்கள் வர வேண்டும். அந்த ரேங்க் லிஸ்டில் வந்து அதற்கு பின் நீங்கள் இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த லெவல் வரைக்கும் விளையாடி இருக்கணும், அதற்கான தரவுகளை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் சீட்டில் உங்களுக்கு இடம் உண்டு. இப்போ அவர் சொல்வது வந்து அதே போல் கல்ச்சுரல் திறமைகள் கொண்டவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் திறமை மாதிரி கல்ச்சுரல் திறமை அப்படின்னா அதில் வந்து வெறும் கர்நாடக சங்கீதம் மட்டும் இல்லை, தலைப்பை இப்படி போட்டால் அதில் வந்து உடனே ஒரு பிராமண மைய பார்வை என்று ஏதாவது ஒன்று கொண்டு வரலாம். பாடல், ஆடல், பாடல்னால் அது வந்து வெறும் வாய்ப்பாட்டு மட்டும் இருக்காது, அதில் இன்ஸ்ட்ருமெண்டல் இசை இதெல்லாம் பலது இருக்கும். கர்நாடக இசை, இந்துஸ்தானி இசை போன்ற கிளாசிக்கல் ஆர்ட் ஃபார்ம் என்று சொல்லக்கூடியவை போன்ற ஒரு சிலதெல்லாம் வரும். இது வந்து we are mulling. அவர் வந்து ஆங்கில செய்தித்தாள் ஒன்றில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் யோசித்து கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் வரல ஒன்றும், யோசித்து கொண்டிருக்கிறோம், ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாதிரி யோசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அனைத்து ஐஐடிக்களின் இயக்குநர்களெல்லாம் சேர்ந்து இதை பற்றி யோசித்து இதை முடிவெடுத்து இதை எம்ஹெச்ஆர்டி ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரிக்கு அனுப்பி அவர்களிடம் அனுமதி பெற்று இது வரும். இது ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். நடப்பாண்டில் ஏழு கர்நாடக இசைக்கலைஞர்கள் ஐஐடியில் பிடெக் படிப்பில் சேர்ந்துள்ளனர். அப்படி சேர்ந்தவங்க இந்த ஸ்பெஷல் கோட்டாலெல்லாம் இல்லை, ஓகே, அவர்கள் சேர்ந்துள்ளனர். இதை வந்து ஜேஇக்காக நீங்கள் உங்களுடைய கலை கற்றுக்கொள்ளுதலை நீங்கள் நிறுத்திவிடாதீர்கள் என்று சொல்வதற்காக, உங்களுக்கென்று ஒரு ஸ்பெஷல் கோட்டா என்பதை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியில் இருக்கிறோம் என்பதற்காக அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து மேற்கொண்டு இதை பற்றிய தகவல்கள் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு பிறகு தான் சொல்ல முடியும். அடுத்தது வந்து ஒரு சர்வதேச செய்தி. இதை இது கொஞ்சம் விரிவான செய்தி, ஆனால் நான் அதை வந்து கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிட போகிறேன். பிபிசியில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, அனைத்து சர்வதேச இதழ்கள்லையும் இது பற்றிய செய்தி வந்திருக்கிறது. இது கடந்த பல தினங்களாக அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். Trump signs bill ordering U S Justice Department to release Epstein files. So ரொம்ப சுருக்கமாக இதோடைய கதை பின்னணியை கொடுத்துட்றேன். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்பவர் அமெரிக்காவில் ரொம்ப ஒரு ஒரு பிரபலமான, அவர் நிதித்துறை நிதி ஆலோசகர் என்ற பேரில் இருந்தார். அவர் நல்ல பணக்காரர், பெரிய பணக்காரர். அவருக்கு எப்படி பணம் வந்தது அப்படிங்கிறதுக்குள்ளலாம் நம்ம இப்போ போக வேண்டாம். அவர் வந்து பயங்கர இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்னா அவர் வந்து அந்த நாட்டின் மிக முக்கியமான அரசியல் தொழில் துறையில் இருப்பவர்கள் எல்லோருடனும் நட்பாக இருந்து கொண்டார்.
அவருக்கு சொந்தமான ஒரு தீவு. அதில் வந்து அவர் எப்போ பார்த்தாலும் பார்ட்டி எல்லாம் வைப்பார். பட் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தது. இந்த தீவில் நடக்கக்கூடிய இந்த பார்ட்டியிலெல்லாம் மற்ற விஷயங்களை விட்டுருவோம், மது வகைகள் இருக்கும், அதெல்லாம் அங்கே சகஜமான ஒன்று. ப்ரொஹிபிட்டட் ட்ரக்ஸ் இருக்கும், அதை அமெரிக்கா வந்து வெவ்வேறு விதமாக பார்க்கிறது. பட் அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமாக சட்டத்துக்கு புறம்பானது என்றால் வயது குறைந்த பெண்கள், அதாவது பதினெட்டு வயது நிரம்பாத பெண்கள் அங்கே அங்கே வரக்கூடிய ஆண்களுக்கு துணைக்கு பயன்படுத்தப்பட்டார்கள். செக்ஸ் டிராஃபிக்கிங், அதான் அதோடைய பேர் அது. ஏன்னா பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் என்றால் அவர்கள் குழந்தைகள் என்று தான் கருதப்பட வேண்டும், அப்படிதான் சட்டம் சொல்லுது. அப்படிப்பட்டவர்களுடன் பாலுறவு வைத்துக் கொள்வது என்பது அவர்களால் கன்சென்ட்டுங்கிறதே கொடுக்க முடியாது. அந்த கன்சென்ட்டுங்கிறது அக்செப்டபிள் கிடையாது பதினெட்டுக்கு கீழ். அப்போ அது ஸ்டாச்சுட்டரி ரேப் என்று சொல்வார்கள். அவர்களுடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஆண்கள் வன்புணர்வு செய்பவர்களாக கருதப்பட்டு சட்டம் அவர்களை கடுமையாக தண்டிக்கும். யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது சம்பந்தப்பட்ட அந்த சிறுமி போய் சொல்லணுங்கிறது இல்லை, இந்த பாருங்க இப்படி ஆயிடுச்சு இவர்கிட்டன்ட்டு. ஒரு சட்டத்துறைக்கு, லா அண்ட் ஆர்டருக்கு இது பற்றிய தகவல் கிடைத்தாலே போதும், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து ப்ராசிக்யூட் பண்ணலாம். அதான் ஸ்டாச்சுட்டரி ரேப் என்று சொல்வது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒரு பெரிய க்ரூமிங் கேங். இன்றைக்கு வந்து பிரிட்டன்லலாம் க்ரூமிங் கேங்ஸ்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அதே மாதிரி இவர் தனியாளாக அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, பல இளம் வயது பெண்களை ஏமாற்றி ஆசை வார்த்தைகள் சொல்லி நான் உனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் தரேன், அதெல்லாம் எப்படின்னா ரொம்ப கிளவராக பண்ணியிருக்காங்க. நீ வந்து மேல் படிப்பு படிப்பதற்கு உனக்கு நான் வந்து பணம் தருகிறேன், அப்படி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணு எல்லாம் சொல்லி அவர்களை தனியாக கூப்பிட்டு இன்டர்வியூ செய்வது போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆடவர்களுடன் உறவு வைத்துக் கொள்வதற்காக பழக்கி அதை கை மாற்றி விடுறது. இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு மேலே பேசினா ரொம்ப ரொம்ப கேவலமாக அசிங்கமாக இருக்கும், இவ்வளோ பெரிய மனுஷன் அப்படின்னு. ஆனால் இவருடைய நண்பர்கள் யாருன்னு பார்த்தா முன்னாள் அதிபர் பில் கிளின்டன், இப்பொழுது அதிபராக இருக்கக்கூடிய Donald Trump, இதிலிருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய பெரிய மைக்ரோசாஃப்டோட பில் கேட்ஸு, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அவங்களெல்லாம் வந்து எப்ஸ்டீனோட பார்ட்டினா ப்ரைவேட் ஜெட்டில் முதல்ல போய் நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே என்ன நடந்தது, இதுதான் அடுத்த கேள்வி. இப்போ இவர் மேலே முதல்ல ஒரு கேஸ் ஒன்று வருது. அதில் இவர் வந்து இவருக்கு சிறை தண்டனை கிடைக்குது. அந்த சிறை தண்டனையை ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நாளைக்கு ஜெயிலில் இருந்துட்டு அதற்கு பிறகு அவர் வெளியில் வந்து ஒரு தன்னுடைய வீட்டில் வீட்டு சிறையில் இருந்து அந்த அதை கழிக்கிறார். அதுக்கப்புறமும் ஆள் அடங்கின மாதிரி தெரியல, அவருடைய லீலைகள் தொடர்கிறது. அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வழக்கு அவர் மீது வந்து அவர் அவருக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அவர் சிறையில் இருக்கார். சிறையில் தற்கொலை செய்து கொள்கிறார். அதை டபுள் கோட்ஸில் போட்டுருவோம், ஆள் காலி. அப்போ என்ன அங்கே நிலவின ஒரு கருத்துனா, ரொம்ப பவர்ஃபுல்லான சில ஆட்கள் இவர் இவர் வெளியில் இவர் பேச ஆரம்பித்தார்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பலர் இதில் மாட்டுவார்கள், மாட்டினால் எல்லாரும் காலி அப்படிங்கிறதுனால இவரை வந்து தீர்த்து கட்டிட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் ஒரு ஒரு ஆய்வு செய்து இல்லை இவர் வந்து நிஜமாகவே தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை மூடிட்டாங்க. பிரச்சனை அது இல்லை. அப்போ Epstein files, அடுத்து எப்ஸ்டீன் என்பவர் காலம் காலமாக பலருக்கு மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிறார், கடிதங்கள் அனுப்பியிருக்கிறார், பிறர் இவருக்கு கடிதங்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இது எல்லாமே இந்த வழக்கின் பொழுதெல்லாம் வழக்கு தொடர்பாக இதெல்லாம் வெளில வந்தது. அதை தவிர அவருடைய எஸ்டேட், அவர் இறந்துட்டார், அப்போ அவருடைய சொத்துகள் இருக்கு இல்லையா, அதில் இந்த கடிதங்கள்லாம் இருக்குது அதில். அப்போ இந்த ஃபைல்ஸ் எல்லாம் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ Donald Trump இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால், இரண்டாவது முறையாக அதிபராக வருவதற்கு முன்னால் அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இவர் பீடோஃபைல் பீடோஃபைல் இந்த குறைந்த வயது கொண்ட பெண்களுடன் உறவு வைத்துக் கொள்பவருக்கு பீடோஃபைல்ஸ்னு சொல்கிறது. இந்த ரிங் ஒன்று இருக்குது, இதை உடைக்கணும், இதில் வந்து டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் இதில் இருக்காங்க, அதனால் Jeffrey Epstein files எல்லாத்தையும் வெளியில் விடணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப்பும் ரிப்பப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த பலரும் இதை பற்றி பேசினார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக எப்ஸ்டீன் ஃபைலை வெளியில் கொண்டு வருவேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். ஆட்சிக்கு வந்தார், ஃபைல்ஸ் வெளில வரல. இதோ வந்துடும், இதோ வந்துடும், இதோ வந்துடும் அப்படின்னாரு, ஃபைல்ஸ் வெளில வரல. அப்புறம் திடீர்னு ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அப்படியே கருத்தை மாட்டிக்கிட்டாங்க, அந்த ஃபைல்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஹோக்ஸ், அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வெளியில் விட போகிறதில்ல அப்படின்ட்டு. இப்போ டெமோக்ராட்டிக் கட்சிக்காரர்களும் சில பல ரிப்பப்ளிகன் கட்சிக்காரர்களும் இல்லை இல்லை இந்த ஃபைல்ஸ் வெளில வரணுன்ட்டு இது ஒரு பெரிய போராட்டமாகி யூஎஸ் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்கள் இரநூத்தி பதினெட்டு பேர் கையெழுத்து போட்டு நீங்கள் இந்த ஃபைலில் ஒரு மாதத்துக்குள் வெளியிடணும்னு ஒரு சட்டப்பூர்வமான ஒரு அறிக்கையை கொண்டு வர, சட்டப்பூர்வமான ஒரு மசோதாவை தாக்கல் பண்ண போகிறோங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
உடனே இதுக்கு என்ன என்ன காரணம்னா, ட்ரம்ப்புடைய பேர் பல இடங்களில் பல கடிதங்களில் வருது. ஸோ ட்ரம்ப்போட ரோல் என்ன இந்த இதில்? ட்ரம்ப் சொல்கிறாரு, நான் ஒரு காலத்தில் எப்ஸ்டீனோட ஃப்ரெண்டாக இருந்தேன், ஆனால் எப்ஸ்டீன் வந்து என்னுடைய மாரலாகோங்கிற என்னுடைய பில்டிங் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அதில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணு மீதே ஏதோ கை கை வச்சு பிரச்சனை பண்ணார். அப்போ ஐ த்ரூ ஹிம் அவுட் அப்படிங்கிறார் ட்ரம்ப். அவரை தூக்கி எறிந்து விட்டேன். எனவே நாங்கள் வந்து எனக்கும் அவருக்குமான உறவு முறிந்து விட்டதுன்னு. ஆனால் பல கடிதங்கள் அதில் பலவேறு விதமான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப்புடைய பேருமே ரிப்பேர் ஆயிருங்கிறதுனால அவர்கள் தரப்பிலிருந்து அதை எப்படியாவது அழுத்தி விட வேண்டும்னு பார்த்தார்கள். ஆனால் இது ஒரு பூதம் மாதிரி கிளம்பிருச்சு. பாட்டிலை திறந்து பூதம் வெளில வந்துருச்சு, இனிமேல் திருப்பி பாட்டிலுக்குள்ளே அடைக்க முடியாது என்று போன உடனே ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அவர் திரு திருப்பி கருத்தை மாற்றிக்கிட்டார். இவ்வளோதானே, விடுவிச்சிடுறோம் போ அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீங்கள் உடனே நான் சட்டமாக்கிடுறேன், நீங்கள் அது எப்படின்னா ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் பில் பாஸ் பண்ணி செனட்டுக்கு போகும், செனட்டில் பில் அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து பிரசிடென்ஷியல் அசன்ட். இன்றைக்கி தான் நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக சட்டமன்றம், இது தமிழ் தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் சட்டமன்றம் எப்படி நடக்கணும், கவர்னர் என்ன பண்ணணும், பிரசிடென்ட் என்ன பண்ணணும், கோர்ட் என்ன பண்ணுதுங்கிறத பற்றியெல்லாம் பார்த்தோம். இது வந்து அமெரிக்க நடைமுறை என்னென்னா, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் ஒரு சட்டம் ஆன உடனே அது வந்து செனட்டில் அது அப்ரூவ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா பிரசிடென்ட் சைன் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் பேப்பர்ஸ்லாம் இந்த இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் ரிலீஸ் பண்ணணும். அப்போ ட்ரம்ப் அதில் கையெழுத்து போடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியே இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸில் அக்செப்ட் ஆச்சு. செனட் வந்து ஒரு வாக்கெடுப்புக்கு கூட அதை எடுத்துக்கல, ஓகேடு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரசிடென்ட்டுக்கு போய் ட்ரம்ப்பும் சைன் பண்ணிட்டாரு. இப்போ யூஎஸ் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் எண்ணற்ற ஆவணங்களை வெளியில் கொடுக்க போகுது. ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய மோசமான செயல்பாடுகள் குறித்து ஒரு முழுமையான ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. யாரெல்லாம் முடியுமோ அதை பார்த்துருங்க அதை. ஏன்னா அது வந்து ரொம்ப ஒரு சர்வதேச விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் கட்டாயமாக அதை பார்க்கணும். இப்போ வந்து என்ன நடக்க போகுது, இந்த டாக்குமெண்ட்ஸ் வெளியில் வந்த உடனே அதில் யார் யாருடைய பெயர்களெல்லாம் அடிபட போகின்றன அப்படிங்கிறது தான் அடுத்த பல நாட்களுக்கு. இன்னும் டாக்குமெண்ட் வர ஆரம்பிக்கல, டூ ரிலீஸ் இப்போ சைன் ஆயிடுச்சு, சட்டப்படி முப்பது நாளைக்குள்ளே இந்த டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ணணும். யூஎஸ் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ண போகுது? இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரிடாக்ஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது இந்த இந்த பேப்பர்ஸில் நீங்கள் அப்படியே நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே அப்படியே உங்களுக்கு தெரியும்படி இந்த டாக்குமெண்ட்ஸ் வராது. அதில் அங்கங்கே கருப்பு மையால் பட்டை அடிச்சிருவாங்க, நீங்கள் படிக்க முடியாது சில இடங்களை. ஏன்னா எதெல்லாம் ஆன்கோயிங் கேசஸில் இருக்குது, எதெல்லாம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்பான அவர்களுடைய பெயர்கள் அதெல்லாம் வந்து கருப்பு மசி பூசிடுவாங்க. ஸோ இந்த ரிடாக்டட் டாக்குமெண்ட்டில் என்ன வரப்போகுது, அதிலிருந்து என்ன புது கதைகள் கிளம்ப போகின்றன, என்னென்ன புது புது பூதங்கள் கிளம்ப போகின்றன என்பதை அமெரிக்க ஊடகங்கள் மிக பெரிதாக பேசும். இந்தியாவில் இது பற்றிய பொது அறிவு கொஞ்சம் குறைச்சி அப்படிங்கிறதுனால இது எவ்வளோ தூரம் வெளில வரப்போகுதுன்னு இதை பற்றி ரொம்ப ஆர்வமாக பேச போகிறோம்னு தெரியல. மேபி நம்ம ஒரு ஒரு டீட்டெயில்டு கிழக்கு நியூஸில் வந்து எப்ஸ்டீன் பற்றின ஒரு ஒரு டீட்டெயில்டு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுவோம். இன்றைய செய்தியில் என்னோடு இணைந்து இது அனைத்தையும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.